என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 9ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு எரிகிற நாள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மல்கியா 4ஆம் அதிகாரம் முதல் 6 வசனங்கள். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். மல்கியா 4:2. எரிகிற நாள். தேவன் நியாய தீர்ப்பு நாளை மல்கியா தீர்க்கன் மூலம் நினைவூட்டுகிறார். அக்கிரமம் செய்பவர்கள் துரும்பு போல் இருப்பார்கள். தேவ கோபாக்கினை பற்றி எரியும் போது அந்த துரும்புகள் ஒன்றுமில்லாது எரிந்து போகும். அக்கிரமம் செய்பவர்கள் அடிக்கடி இந்த காட்சியை நினைத்து பார்த்து கொள்வது நல்லது. நீதியின் சூரியன், எரிகிற அக்கினியும் தேவன்தான். நீதியின் சூரியனும் தேவன்தான். சூரியனின் செட்டைகள் என்று சொல்லப்படும் சூரிய கதிர்களில் ஆரோக்கியம் இருக்கும். தேவனுக்கு பயந்தவர்கள் அந்த ஆரோக்கியத்துடன் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவார்கள் என்பது தேவ பயம் உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும் ஆரோக்கிய வாக்குத்தத்தம். நினையுங்கள், நியாய தீர்ப்பின் கொடூரமான காட்சி ஒன்றையும் ஆசிர்வாதமான காட்சி ஒன்றையும் மல்கியா மூலம் விளக்கிய தேவன் நாம் யாவரும் மோசேயின் நியாயப்பிரமாணமாகிய கட்டளைகளையும் நியாயங்களையும் நினைத்து பார்க்கும்படி அறிவுறுத்துகிறார். மல்கியா பழைய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்தவர். அன்றைய மக்கள் அக்கட்டளைகளை கட்டாயமாய் கடைபிடிக்க வேண்டும். புதிய ஏற்பாட்டின் மக்களாகிய நமக்கு ரட்சிப்பை அருள கிறிஸ்து ரத்தம் சிந்தினார் என்ற விசுவாச சத்தியம் உண்டு என்றாலும் நாம் அக்கிரமம் செய்யாதபடி நம்மை தடுக்க பழைய ஏற்பாட்டின் கட்டளைகள் தேவைதானே. தேவன் நேற்றும் இன்றும் மாறாதவர். மேலும் கிறிஸ்து கூட நான் நியாயப்பிரமாணத்தை அழிக்க அல்ல, நிறைவேற்றவே வந்தேன் என்கிறார். யோவான் ஸ்நானன் மல்கியா தீர்க்க தரிசனத்தின் இறுதியான 2 வசனங்களில் அவர் கிறிஸ்துவுக்கு முன் தூதனாக வரும் யோவானை எலியா என்று அறிமுகப்படுத்துகிறார்.
எலியாவின் வல்லமையையும் வைராக்கியத்தையும் நாம் யோவானிடத்தில் காணலாம். யோவான் செய்கிற ஒரு முக்கியமான காரியம், பிதாக்கள் என்று சொல்லப்படும் பழைய பாரம்பரியங்களை விடாப்பிடியாய் பிடித்து கொண்டிருப்பவர்களை பிள்ளைகள் என்று சொல்லப்படும் புதிய மன்னிப்பின் தத்துவங்களை அறிந்தவர்களிடம் திருப்பி கிறிஸ்துவுக்குள்
வளர செய்வது.
அதே போல விடுதலை என்று சொல்லிக்கொண்டு பழைய நெறிமுறைகளை அலட்சியப்படுத்துபவர்களை மோசே, தானியேல், எலியா போல வைராக்கியமாய் நெறிமுறைகளை கடைபிடிக்க செய்வது. கிறிஸ்துவின் மீட்பு, மோசேயின் வாழ்க்கை நெறிகள் இவை ஒன்றுக்கொன்று முரணானவை அல்ல. நாம் மீட்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும், நியாயப்பிரமாண நெறிகளையும் விட்டுவிடாதிருக்க வேண்டும்.
நாம் மீட்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும், நியாயப்பிரமாண நெறிகளையும் விட்டுவிடாதிருக்க வேண்டும். ஜெபம். அன்புள்ள தகப்பனே, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இவை இரண்டின் அருமை பெருமைகளை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு அவற்றை எங்கள் வாழ்வில் சொந்தமாக்கிக் கொள்ள அருள் புரியும். ஆமேன்.